அனைவருக்கு வணக்கம். மகாநதியின் பிரமு கொடைக்கானலுக்கு போயிடுறாங்க. அங்கே போனதுமே அவங்களுடைய சொந்தக்காரங்கெல்லாம் மறுபடியும் கொடைக்கானலுக்கு வந்துட்டீங்களா, உண்மையிலேயே உங்களை பார்க்கும் போதெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கொடைக்கானல் விட்டு போனதை நினச்சி ஒவ்வொரு நிமிஷமும் கவலைப்படாத நாட்களே இல்லை. நாங்கள் நீங்கள் திரும்ப வந்துட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டோம். ஆனால் இப்போ நீங்கள் மறுபடியும் திரும்ப வந்தது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்காரங்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாரதா வந்தது ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, காலையில் பேசிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு எல்லாரும் அவங்களுடைய வேலையை பார்க்குறாங்க. ஆனால் காவேரி விஜயை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க இப்போ அப்படின்ட்டு அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, இனி நீ அதை பற்றி யோசிக்காத சரியா, இங்கே என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ண போதும், நிப்பாட்டுமான்றாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீ தான், என்னையா அப்படி பிரிச்சுட்டல, இப்போ உனக்கு சந்தோஷம் இல்லைமான்றாங்க. நீ நினைச்சது மட்டும் நடந்தால் போதும், இல்லை இங்கே நாங்கள் கஷ்டப்பட்டா என்ன உனக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி கோவப்படுறாங்க. எல்லாமே உன்னுடைய நல்லதுக்காக தானே, என்னுடைய நல்லதுக்காக என்னத்தை பண்ணிட்டீங்க சொல்லுங்கன்றாங்க. எங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு நீங்கள் சந்தோஷமா இருக்கணும் அவ்வளோதானேன்றாங்க. ஏண்டி எங்களுடைய சந்தோஷம் என்ன சொல்லு, நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினச்சி போதும் நிப்பாட்டுமா, எதுவும் பேசிட்டாதானே ஏதாச்சும் சொல்லிட்டு போறா அப்படின்ட்டு ரொம்ப கோவப்பட்டு காவேரி அவங்களுடைய அம்மா கிட்ட சண்டை போறாங்க. யாரும் என்கிட்ட பேசாதீங்க, ஏற்கனவே நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுது, காவேரி என்ன செய்ய போறாங்க, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி எனக்கு விஜய் தான் முக்கியம்னு சொல்லிட்டு விஜய் தேடி போக போறாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.